சொல்லப்பட வேண்டியது வந்து ரொம்ப நேர்மையாக நான் என்ன அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை. அரசியல் என்னங்கிறது இந்த கூட்டத்தில் லிஸ்ட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும். பழனி அப்படின்னா சூர்யா சேவர் எல்லாரையும் கூப்பிட்டாக்க நான் இல்லைங்க, நான் வந்து நட்டு வைத்தவர்களுக்கு பொட்டு வைக்கிறவன்லாம் நான் சொல்ல வச்சுக்கோங்க, செம காமெடி ஆயிரும். அதனால் என் அரசியல் என்ன என்பதை நான் சொல்வேன். இந்த அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க நான் தயாராக இருப்பேன். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு வந்து இந்த ஆளும் அரசுகள் கொடுக்கக்கூடிய பரிசுகளை பற்றியோ இந்த ஆளும் அரசுகள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை பற்றியோ எனக்கு எந்த பயமும் பதட்டமும் கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் செய்துக்கலாம். நான் வருமான வரி கரெக்டாக கட்டுறேன். அதனால என் வீட்டில் நீங்கள் இடி ரைடெல்லாம் பண்ணவும் முடியாது. ஆனால் இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஜெயிலுக்கு போய்ட்டா நிறைய எழுதுவேன். அதனால் இந்த பதட்டம்லாம் இல்லை. என் அரசியல் என்னங்கிறது தெரியும்.
வந்து இவ்வளோ அடர்த்தியாகவும் இவ்வளோ வெரைட்டி இருக்கிறதுனால இதில் நாம் ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பேசணும், அதை ப்ரிசைஸாக கம்யூனிகேட் பண்ணணுங்கிற இந்த ஆர்வம் இருக்கிறதுனால நாம் இயல்பிலேயே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கோமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சமீப காலத்தில் என்ன சொல்றது, இது இதனால நான் வந்து இந்த இளையராஜாவிடம் எப்படி என்னை உந்தி தள்ளி அந்த அனுபவத்தை கொடுத்தாரோ அதே போல சங்க இலக்கியத்தை நான் வந்து கற்றுக்கணும்னு நினைச்சதுல இதை படித்த போது என்ன நினைச்சேன்னா, இவருக்கே ஒரு நல்ல தொகையை கொடுத்து எனக்கு ஆசிரியராக நியமிச்சுக்கிட்டு பார்ட் டைமாக அவர்கிட்ட தமிழ் கற்றுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நேரத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்குறவர்கள்லாம் யார் ஆயிட்டாங்கன்னா, இது தமிழ்நாடா இல்லை தமிழகமான்னு சொல்லிக் கொடுக்குறவர் நமக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறார். திருக்குறள்ல என்ன இருக்குன்றதை அவர் தான் சொல்லித் தர்றார். அப்படிப்பட்ட தமிழ் ஆசிரியர்கள்கிட்ட இந்த இப்படிப்பட்ட தமிழ் ஆசிரியர்கிட்ட வந்து நான் பெட்டர்னு நினைக்கிறேன். அந்த என்ன சொல்றது, அந்த பயணத்துல நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் தமிழ் கற்றுக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க. என்ன எனக்கு எனக்கு இணையா அல்லது என்னோட கூட அதிகமாக தமிழ் கற்றுக்கிட்டே தீருவேன்னு ரொம்ப நாளாக ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ் கற்றுக்கணும், எனக்கு தமிழராக பிறக்கல, ஆனால் தமிழ் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்கு, நான் அதை கற்றுக்கிட்டே தீருவேன்னு சொல்லி அவர் இருக்காரு. அவர் நல்லவர் தான், அவருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக் கொடுக்கும் நம்பி நான் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு செலுத்தி கூப்பிட்டு ஒரு புத்தகம் எழுதுவது. அந்த யாரோ ஒருத்தர் இங்கே ஒரு மைக் வச்சிருக்கான் பாருங்க. உளவுத்துறை நம்ம வந்து தியாகராஜன் குமார் ராஜா மாதிரி ரகசியமா சொல்ல போறோம், மோடின்னு பேரு தான் சொல்ல போறோம். நமக்கு நமக்கு எதுக்கு நமக்கு எதுக்கு உளவுத்துறை? நான் சொல்லுவேன், ஏங்க உங்களுக்கு பயமே இல்லையா அப்படின்னு. வெறிஞ்சிட்டே ஓடிட்டு போறேன், எனக்கு என்னடா பயம் இருக்க போகுது? இல்லை போனெல்லாம் டேப் பண்ணுவாங்க. ஆமாமா மேடையில பேசாத மிச்சதான் போன்ல பேசிட்டு போறேன், அட போறா என் பேச்சை கேட்டு வேணா செய்ய போறாங்க அப்படின்னு.